வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு கொடுமை, கொடுமையிலும் கொடுமைன்னு சொல்லலாம். ரெண்டு சின்ன குழந்தைகளை பதினஞ்சு பேர் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியிருக்கானுங்க. இந்த வழக்கில் இப்போ கோர்ட்டு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. வரவேற்கக்கூடிய தீர்ப்பை தான் அமைஞ்சிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம புதுச்சேரியோட கதிர்காமம் இருக்குல்ல, அங்கே ஒரு தம்பதிங்க. இந்த தம்பதிக்கு ஆறு வயசுல ஒரு குழந்தை, ஐந்து வயசுல ஒரு குழந்தை, ரெண்டுமே பெண் குழந்தைங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் இந்த தம்பதிக்குள்ள ஏதோ பிரச்சனை ஏற்படுது. அது குடும்ப பிரச்சனையாக விஸ்வரூபம் எடுக்குது. இந்த அம்மா அந்த கணவர் இருக்கார்ல, அவர் தனியாக தவிக்க விட்டு போயிட்டார். ஸோ அந்த ரெண்டு பெண் குழந்தைங்க அப்புறம் அந்த அம்மா மூணு பேர் மட்டும் தான் அந்த வீட்டில் வசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, நம்ம Viluppuram திண்டிவனம் இருக்குல்ல, அங்கே இருக்கிற ஒரு கிராமத்துக்கு குழந்தைங்களை அழைச்சிட்டு வராங்க. ஏன்னா இந்த கிராமத்தில் தான் அந்த பெண்ணோட அம்மா, அதாவது அந்த குழந்தைங்களோட பாட்டி வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் அந்த ரெண்டு சின்ன பசங்களையும் இந்த அம்மா விட்டுட்டாங்க, குழந்தைங்க இங்கேருந்தே படிக்கட்டும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அந்த அம்மா புதுச்சேரி போயிட்டு அங்கே ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு ஒரு தகவல் இருக்குங்க. ஸோ குழந்தைங்க ரெண்டு பேரும் தாத்தா பாட்டியோட அரவணைப்பில் இங்கே திண்டிவனத்தில் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பாட்டி வீட்டில் இருக்க குழந்தைங்க அங்கே லோக்கலில் இருக்க ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினெட்டு இந்த கல்வியாண்டு இருக்குல்ல, இதன் போது எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மூத்த குழந்தை செகண்ட் கிளாஸும் அந்த இளைய குழந்தை ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டோட படிச்சுட்டு இருந்திருக்காங்க. இந்த பாட்டியும் தாத்தாவும் காலையில எழுந்து விவசாய பணி சார்ந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் மாலை நேரத்தில் தான் வீட்டுக்கு வருவாங்க. ஸோ காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் குழந்தைங்களுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா சுற்றி எல்லாம் ரிலேட்டிவ்ஸ் தான். கிராமம்னா அவங்களுக்கே தெரியுமே, சொந்தக்காரங்க ஃபுல்லாக சுற்றி இருப்பாங்கன்னு. அங்கேயும் இதே தான். சரி சொந்தக்காரங்க பார்த்துப்பாங்க அப்படின்னா இந்த பாட்டியும் தாத்தாவும் நம்பியிருக்காங்க. ஆனால் சில சொந்தக்காரன் நாய்ங்க சில வேலையை பார்த்துருக்கானுங்க பாருங்க, வயிறு எரியுங்க இது நீங்கள் கேட்கும்போது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் என்ன இருக்கு, பள்ளி கோடை விடுமுறை முடிஞ்சு ஸ்கூலை திரும்பவும் திறக்கிறாங்க. ஸோ ஸ்கூல் ரீஓப்பன் ஆயிடுச்சா. இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜூன் மாதம் பள்ளி திறந்த ரெண்டாவது வாரம் சாயங்காலங்க, அந்த ரெண்டு சிறுமிகளும் பாட்டியோட வீட்டுக்காரர்களை வழக்கம் போல விளையாட்டு இருந்திருக்காங்க குழந்தைங்க. அப்போ பிரசாந்த்னு ஒரு எரும மாடு, இருபத்தி ஒரு வயசு தான் அந்த நாய்க்கு. இந்த தென் இருக்கணும் பகுதி இருக்குல்ல, அதை சேர்ந்தவன் இவன். அந்த மூத்த சிறுமி இருக்காங்களே, அவங்கள அவனோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டு இருக்கான். அழைச்சிட்டு போயிட்டு அந்த சின்ன குழந்தைகிட்ட தப்பாக நடந்திருக்கான், பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியிருக்கான். இதுக்கப்புறம் இன்னொரு நாள் என்ன பண்ணுறான், அந்த இளைய குழந்தை இருக்காங்களே அவங்களையும் இந்த பிரசாந்த் மிரட்டி வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போயிட்டு அவங்களையும் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியிருக்கான். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை மக்களே, பல நாட்கள் ரெண்டு பேரையும் மாறி மாறி அவன் இது போல பண்ணியிருக்கான். இருபத்தோரு வயசு பையன், அவனோட வயசு பாருங்க. இந்த குழந்தைங்களுக்கு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடல்நல குறைவு ஏற்பட்டுட்டு இருக்கு. இந்த விஷயம் அவங்களோட அம்மாவுக்கும் இன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் புதுச்சேரியில் இருக்க ஜிப்மரில் இந்த குழந்தைங்களை அட்மிட் பண்ணுறாங்க.
இந்த சிறுமிகளை டாக்டர்ஸ் பரிசோதிச்சுட்டு பார்த்துட்டு அவங்க ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அந்த பிஞ்சு உடம்புங்க ரெண்டும் பத்து வயசு கூட முழுசாக பூர்த்தி ஆகலை அந்த குழந்தைங்களுக்கு. அது மூத்த குழந்தைங்க சொல்கிற பத்து வயசு கூட பூர்த்தி ஆகலை. அந்த குழந்தைங்களை போட்டு சிதைச்சிருக்காங்கன்னு டாக்டர்ஸ் கண்டுபிடிச்சி ஷாக் ஆகுறாங்க. சிறுமிகளை பாலியல் வன்கொடுமை செஞ்சதுக்கான தடயத்தை டாக்டர்ஸ் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த விஷயத்தை குழந்தையோட தாத்தா பாட்டிக்கிட்டையும் அம்மா கிட்டையும் டாக்டர் சொன்னதும் கதறி அழறாங்க அந்த குடும்பமே. ஏன்னா சுற்றி சொந்தக்காரங்க இருக்காங்க, நம்பி விட்டு போயிருக்காங்க. ஆனால் எப்படி இது நடந்துருச்சுன்னு எல்லாருமே கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் ஜூலை மாதம் வாக்கில் நம்ம பிரம்மதேசத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அங்கே இந்த சிறுமிகளோட தாயார் புகாரை பதிவு பண்ணிட்டாங்க. இது போல் டாக்டர் சொல்கிறாங்க, அந்த கயவர்கள் யாராக இருந்தாலும் அவங்கள சட்டம் தண்டிக்கணும்னு இவங்க கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணிட்டாங்க. போலீஸ் விசாரணை நடக்குதுங்க. ஆரம்பிச்சு விசாரணை போக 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 பிரசாந்த் மட்டும் இல்லை, அடுத்த ஒரு ரெண்டு பேர், அடுத்த ஒரு மூணு பேர், அடுத்த ஒரு நாலு பேர்னு ஒட்டு மொத்தமாக பதினஞ்சு பேர் இது போல பண்ணியிருக்கானுங்க அந்த கிராமத்தில். பிரசாந்தை தவிர்த்து பார்த்தீங்கன்னா பதினாலு பேருங்க. ரெண்டு வருடம் முழுக்க அந்த சின்ன குழந்தைங்களை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியிருக்கானுங்க. இதில் உச்சக்கட்ட கொடுமை என்ன தெரியுமா? அந்த குழந்தையோட மாமா, சித்தப்பன் இவனுங்கெல்லாம் சேர்ந்து இதே கொடுமையை பண்ணி வச்சிருக்கானுங்க. இந்த நாய்களை எந்த செருப்பை கொண்டுங்க அடிக்கிறது? இவனு தான் அந்த பதினஞ்சு பேர். நாற்பத்தி ஏழு வயதான துரைராஜ், ஐம்பத்தைந்து வயதான துரைசாமி, இருபத்தி நான்கு வயதான தீனதயாளன், இருபத்தி ரெண்டு வயதான அஜித்குமார், இருபத்தி மூன்று வயதான பிரபாகரன், இருபத்தி மூன்று வயதான ரவிக்குமார், இருபத்தி நான்கு வயதான தமிழரசன், முப்பத்தி ஏழு வயதான மகேஷ், முப்பது வயதான ரமேஷ், இருபத்தி மூன்று வயதான சந்திரமோகன், இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு ஏஜெல்லாம் பார்த்தீங்களா, முப்பத்தி ஏழு வயதான செல்வம், முப்பது வயதான கமலக்கண்ணன், நாற்பது வயதான முருகன், முப்பது வயதான செல்வகுமார். இவங்கெல்லாம் தாண்டி அந்த பிரசாந்த். ஒட்டு மொத்தமாக இந்த பதினஞ்சு பேரும் ரெண்டு வருஷம் மக்களை யோசிச்சு பாருங்க, ரெண்டு வருஷம் அந்த ரெண்டு பிஞ்சுகளையும் சிதைச்சிருக்கானுங்க. இந்த கொடுமையிலேயே உச்சக்கட்ட இன்னொரு கொடுமை இருக்கு மக்களே. இந்த ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா தண்ணி வசதி பெருசாக இருக்கா இல்லையான்னு தெரியல. ஏன்னா தண்ணி வசதி பெருசாக இருக்கிறதா இருந்தால் குழந்தைங்க மதிய நேரத்தில் வீட்டுக்கு வரணுன்ற அவசியம் இல்லை. இந்த ரெண்டு குழந்தைங்க என்ன பண்ணுவாங்களாம், லஞ்ச் பிரேக் டைமில் பக்கத்தில் இருக்க ரிலேட்டிவ்ஸ் வீடு இருக்குல்ல, அங்கே வந்து தண்ணி குடிச்சிட்டு போவாங்களாம். அது போல் அங்கே பக்கத்தில் மாமா வீடு ஒன்று இருந்திருக்குங்க, இந்த குழந்தையோட மாமா வீடு. அங்கே வந்து தண்ணி குடிச்சிருக்காங்க. அந்த நேரத்துலையும் குழந்தைங்களை மிரட்டியே பாலியல் வன்கொடுமைக்கு அங்கேருந்த எருமை மாடு உட்படுத்தியிருக்கான். அந்த குழந்தைங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. யோசிச்சு பாருங்களேன், இது தப்பா சரியான குழந்தைங்களுக்கு தெரியாது. அந்த குழந்தைகிட்ட போயிட்டு இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கானுங்க. மைனர் குழந்தைங்க சார்ந்த ஒரு விஷயம் அப்படின்னாலே நம்ம இந்திய நீதிமன்றங்கள் அதை பயங்கரமாக பார்க்கும். அவ்வளோ சீக்கிரம் யாருமே தப்பிக்க விடவே மாட்டாங்க. மற்ற கேஸில் இருக்க மாதிரிலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆதாரன்ற விஷயம்லாம் கிடையாது. பாதிக்கப்பட்ட குழந்தைங்க சொன்னாலே கேஸ் கிட்டத்தட்ட முடிஞ்சது சம்மந்தம். நீதிபதி கிட்ட இந்த ரெண்டு சிறுமிகளும் அப்பியர் ஆகுறாங்க, சாட்சியம் அளிக்கிறாங்க. அந்த குழந்தைங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாம எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இதுதான் இருக்கிறதுலே கொடுமை. இது தவறுன்னு குழந்தைங்களுக்கு தெரியல. ஏதோ அந்த மாமா கூப்பிட்டாரு, தாத்தா கூப்பிட்டாரு போனன்ற மாதிரி தான் சொல்றாங்க. இங்க அங்கன்னு சொல்லி ஒரு ஒரு விஷயத்தையும் விவரிக்கிறாங்க. அந்த நீதிபதி மனநிலை யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் கேட்குறப்ப அவங்களுக்கு எப்படி இருந்திருக்குன்னு சொல்லிட்டு.
போக்சோ உட்பட ஏழு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு பண்ணப்படுது. அந்த பதினஞ்சு எரும மாடுகளையும் போலீசார் அரெஸ்ட் பண்றாங்க. ஒருத்தனை கூட மிஸ் பண்ணல, எல்லாருமே அரெஸ்ட் பண்றாங்க. பிரசாந்தோடு முடிகிற கேஸ்ன்னு நினைச்சிட்டு இருந்த கேஸ் இது பல பேருமே. ஆனா பதினஞ்சு பேர் ஒட்டுமொத்தமா வந்து நிக்குது. இவங்க எல்லாரையும் சிறையில் அடைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த கோர்ட் ப்ரொசீடிங் சார்ந்து Viluppuram த்தில் இருக்க இந்த போக்சோ வழக்குகள்லாம் விசாரிப்பதற்கான சிறப்பு கோர்ட் இருக்குல்ல, இந்த ஸ்பெஷல் கோர்ட்டு, அங்க இந்த பதினஞ்சு பேரையும் ஆஜர்படுத்துறாங்க. கிட்டத்தட்ட நாலு வருஷம் நடந்துட்டு இருக்க கேஸுங்க இது. இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த விசாரணை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, இந்த கோர்ட் ட்ரையல்லாம். இன்னொரு பக்கம் ஒன்பது வயது அடைஞ்ச அந்த சிறுமி உடல்நல பிரச்சனையால உயிரிழந்துட்டாங்க. உடல்நலம் பிரச்சனை அந்த சின்ன வயசுல குழந்தை ஏற்படுதுன்னா இந்த நாய்ங்க காரணமா இல்லாம வேற யாரும் இருக்க முடியும்? ஸோ ரெண்டு பாதிக்கப்பட்ட சிறுமிகள்ல ஒருத்தவங்க மட்டும் தான் உயிரோடு இருக்காங்க, ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. ஆனா அவங்க நீதிபதி கிட்ட சாட்சியம் ஏற்கனவே அளிச்சாங்கன்றதுனால கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இப்ப சமீபத்துல என்ன ஆயிருக்கு, அரசு தரப்பு சாட்சியங்கள் எல்லாத்தோட விசாரணையும் முடிஞ்சு நீதிபதி வினோதா தீர்ப்பை வழங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த தீர்ப்பை தான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போற மக்களே. இப்போ நடந்திருக்க விஷயத்துக்கு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ரெண்டு சிறுமிகளையும் இந்த பதினஞ்சு பேரும் பாலியல் வன்கொடுமை செஞ்சது குற்றமா நிரூபிக்கப்பட்டிருக்கிறதா தீர்ப்புல சொல்லிட்டாங்க. இந்த பதினஞ்சு பேருக்கும் தலா இருபது வருஷம் அப்படின்னு ஒட்டுமொத்தமா நாற்பது ஆண்டுகள் சிறை. புரியலையா மக்களை? தெளிவா சொல்றேன். ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு சிறுமியை பாலியல் வன்கொடுமை பண்ணதுக்கு இருபது வருஷம், இன்னொரு சிறுமியை பாலியல் வன்கொடுமை பண்ணதுக்கு இருபது வருஷம்னு மொத்தமா நாற்பது வருஷம். நாற்பது வருஷம் ஒவ்வொருத்தனுக்கும் சிறை தண்டனையை நீதிபதி தீர்ப்பாக கொடுத்துட்டாங்க. இது இன்னொரு ஹைலைட்டு, ஏக காலத்திலேயே இந்த தண்டனையை அவனுங்க எல்லாரும் அனுபவிக்கணும்னு அந்த தீர்ப்புல கடினமாக சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் தலா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் அபராதமாக விதிக்கப்பட்டிருக்கு. அந்த சிறுமிக்கு, பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு அரசு சார்பில் இருந்து நாலரை லட்சம் ரூபாய் இழப்பீடு தரணும்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு. இப்படி ஒட்டுமொத்தமாக கணக்கு பண்ணீங்கன்னா ஒன்பது லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் வருதுங்க. இது அப்படியே அந்த பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு கொடுத்துருங்க அப்படின்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த காட்சியை பார்க்க முடிஞ்சுது. இவங்களாம் அந்த சிறுமிக்காக அழறாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த பதினஞ்சு பேருக்கு இப்போ தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குல்ல, நாற்பது வருஷம் உள்ள ரெண்டான்னு சொல்லிட்டு. இந்த ஏக தீர்ப்புன்றக்கப்ப மினிமம் இருபது வருஷம் வந்துடுறதுல ஓகேவா? அதனால தான் இவ்வளோ ஆட. இதுக்கப்புறம் லைஃப் லாங் அவங்களுக்கு ஜெயிலே தான் இருக்கணும் போல இருக்கு, சாவு வரைக்கும் ஜெயில் தான் போல இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பதினஞ்சு பேரோட ரிலேட்டிவ்ஸ்லாம் சேர்ந்து அழ ஆரம்பிச்சிருக்காங்க. அவனுங்க பண்ண வேலைக்கு உயிரோடு இருக்கிறதே பெரிய விஷயம் இன்னும். ஆனால் இவங்க பார்த்தீங்களா அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த நாய்ங்க ஒரு செகண்ட் யோசிச்சிருந்தா இந்த குடும்பங்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது. இதுக்கு மத்தியில் இந்த கேஸை ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி கொண்டு போயிட்டு இருந்த லாயர்ஸுங்க, இந்த பெண் வழக்கறிஞர்கள், அவங்க கோர்ட்டுக்கிட்ட ஒரு விஷயத்தை பரிசீலனை பண்ண சொல்லி கோரிக்கையாக முன் வச்சாங்க. அதாவது அந்த குழந்தைக்கான இழப்பீடு தொகை இருக்குல்ல, இது போதாதுங்க, இதை இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ விஷயம் இவ்வளோ பெருசாக போயிருக்குங்க. அந்த குழந்தைக்கான இழப்பீடு உயரும் பட்சத்தில் அந்த குழந்தை இதுலேருந்து மீண்டு வந்து வாழ்க்கையில் சாதிக்கிறது பெரிய டாஸ்க்கு. ஸோ இந்த நல்ல விஷயத்தை மனசில் வச்சு தான் இந்த வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் இதை கேட்டிருந்தாங்க. நீதிபதியும் உத்தரவாதம் அளிச்சிருக்காங்க, சரிங்க நாங்கள் பரிசீலனை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசில் ஒரே ஒரு வினா இருக்குது. முடிஞ்சவங்களோட பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இவனில் என்ன மக்களை செய்யலாம்?
ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, பதினஞ்சு பேர் அந்த ரெண்டு சின்ன குழந்தைங்க இப்படி பண்ணியிருக்கானுங்க. இவனுக்கு என்ன பண்றது? நம்ம இன்னும் உயிரோடு இருக்கானுங்க, அதான் இன்னும் வயித்தெரிச்சலா இருக்கு. எல்லாம் சட்டத்தை மதிக்கிறோம் இல்லைன்னு சொல்லலை, ஆனா குழந்தைங்களுக்கு இது போல நேர்றப்போ அந்த செய்தியை கேட்குறப்ப நம்மள அறியாமல் எமோட் ஆகுறோம். இதுதான் உண்மை. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.